கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 10வது வசனம். John chapter 3 verse 10. இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? நிக்கதேமுவை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கக்கூடிய கேள்வி. தமிழ் வேத வசனத்துல அந்த தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லை. அதாவது இஸ்ரவேலில் நீ போதகனாய் இருந்தும்னு இருக்குது. ஆனா இங்கிலீஷ் பைபிள்ல பாத்தீங்கன்னா are you the teacher என்று சொல்லக்கூடியதாக, அதாவது போதிக்கக்கூடிய வாத்தியார்களே உபாத்தியார்களே ஒரு முக்கியமான ஆள். ஏன்னா அவர் ஒரு பெரிய தலைவன், சன்ஹெட்ரின் என்று சொல்லக்கூடிய ஆலோசனை சங்கத்துக்கு தலைவனாக இருக்கிறது பரிசேயரில் உள்ளவர். அது மாத்திரமல்ல, ஒரு தேறினவனாய் தேவனுடைய வார்த்தைகளை போதிக்கிறவனாய் இருந்தும் நீ இதை அறியாமல் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் நம்ம பழைய ஏற்பாட்டில் நிக்கதேமு எதுல நல்லா தெரிந்தவர் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 51ல ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியுது. 51வது சங்கீதம் 10வது வசனம் பாருங்க. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இது சங்கீதக்காரன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு சங்கீதம். அதே சங்கீதத்தில் 16, 17 பாருங்க. பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். அப்ப என்னன்னா, ஆவியில பிறக்க வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைவரமான ஆவியை கொடுங்க, எனக்கு ஒரு புதிய ஆவியை கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தவிப்பு பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இதே எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 19வது வசனம் பாருங்க. எசேக்கியேல் 11:19, அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். நல்லா கவனிங்க, இது பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் எசேக்கியேலினுடைய தீர்க்கதரிசியின் மூலமா என்ன சொல்றாரு? என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின் பெயர் செய்ய நீங்க ஏக இருதயத்தை தந்து வரும்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு புதிய ஆவியை கொடுத்து உங்களுடைய கல்லான இருதயத்தை எடுத்துட்டு போட்டுட்டு சதையான இருதயத்தை நான் கொடுப்பேன். அதே போல எசேக்கியேல் 36:26, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். அப்ப என்னன்னா, நிக்கதேமுக்கு இந்த வசனங்கள் தெரியும், ஆனா அதை அறிந்து கொள்ளவில்லை. காரணம் என்னன்னா, அந்த வசனத்தை படிச்சாங்க, அந்த வசனத்தை போதிச்சாங்க, ஆனா அந்த வசனத்தோடு அர்த்தத்தை புரிந்து கொண்டு அது யாரை குறிக்கிறது, எதற்காக தேவன் சொன்னார் என்பதை ஒரு தெளிவான ஞானம் இல்லாம போயிட்டாங்க. காரணம் என்னவென்றால் அவர்கள் செய்கிற மாம்ச பிரகாரமான கிரியைகள் என்ன பண்ணிருச்சு, அதுல அவர்களுக்கு ஒரு திருப்தியை கொண்டு வர ஆரம்பிச்சிருச்ச ஒழிய தேவனை முழு இருதயத்தோடு தேடக்கூடிய காரியத்தை பண்ணிருச்சு. அதனாலதான் இந்த மதங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இப்படித்தான் ஒரு மனுஷனை தேவனிடம் போய் சேர முடியாதபடி. இப்பவும் நம்ம கேட்கக்கூடிய சில செய்திகள் வந்து முழுமையா நம்மளை தேவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலைன்னா அது வந்து சரியான செய்தி கிடையாது. நீங்க எந்த ஒரு செய்தி கேட்டாலும் உங்களை என்ன பண்ணணும், ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், உங்களை ஆண்டவரை போல மாற்றணும். நம்ம நிக்கதேமு பார்க்குறோம், நல்லா படித்தவன், நல்லா தேறினவன், அது மாத்திரமில்ல அவன் எல்லாருக்கும் போதிக்கக்கூடியவனாக இருந்தான். ஆனால் அவனே அதை புரிஞ்சு கொள்ளலை, அதன் மூலமாய் ஆண்டவரை அறிந்து கொள்ளவில்லை. இந்த செய்தியை கேட்குற நீங்க எப்படிங்க? உங்களுக்கு வார்த்தை தெரியுதா? அந்த வார்த்தையாகிய தேவனை தெரியுதா? ஏன்னா நிறைய பேர் வந்து வார்த்தை தெரிஞ்சா போதும்னு நினைக்கிறீங்க. சாத்தானுக்கு நிறைய வார்த்தை தெரியும், ஆனால் அது முக்கியம் இல்லைங்க. அந்த வார்த்தை வந்து நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் கை கொள்ளக்கூடிய வார்த்தையாக இருக்கிறதா? Is it an applicable theology or it just a empty words? ஏன்னா நிக்கதேமுட்ட ஆண்டவர் கேட்கிறாரு, நீ இவ்வளோ பெரிய போதகனா இருந்தும் இவ்வளோ பெரிய ஆளா இருந்தும் உனக்கு இது புரியலையா? இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால ரட்சிக்கப்படலை. உங்களுடைய காரியங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய வேத ஞானமோ வேத அறிவோ தேவனை அறிந்து கொண்டு அவரோடு வாழ்வதற்கு தடையாய் இல்லாதபடி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நம்ம படிக்கிற ஒவ்வொரு வசனமும் நம்மை கிறிஸ்துவிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது நம்மை கிறிஸ்துவை போல மாற்ற வேண்டும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நிக்கதேமு போல அல்லாதபடி ஆண்டவரே, ஏதோ படித்தோம் போதித்தோம் என்று இல்லாதபடி படித்த வார்த்தை ஒவ்வொன்றையும் அவர்கள் கை கொண்டு ஒரு நல்ல கிறிஸ்துவை போல வாழுகிற வாழ்க்கை வாழ தேவ இரக்கமும் தேவ கிருபையும் உண்டாகட்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.